அதிமுகவில் இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சிருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனா இபிஎஸ் தரப்புல இருந்து ஆமா சந்திச்சாங்கன்னு சொல்லல, அது ஒரு வதந்தின்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
இணைக்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னது வதந்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சந்திப்பு நடக்கவே இல்லைங்கிற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரல. தனக்கு இடதும் வலதுமாக இருந்த தங்கமணி வேலுமணியுமே வந்துட்டாங்க. இது மாதிரி விஷயங்கள்ல அவ்வளவா ஆர்வம் காட்டியோ அல்லது ஒரு தீவிரமா களம் இறங்காத செங்கோட்டைன்னு வந்துட்டாருங்கிற போது நிச்சயமா அவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிருப்பார். கூட்டணியை அமைக்க முடியலன்னு அவன் தேர்தலுக்கு முன்பாகவே கிள வேலை செய்ய வேண்டிய ஒரு கீ போஸ்ட்டுங்கிறது கிளைக்கழக செயலாளர் தான். அவங்க கூட சரியா வேலை செய்ய, ஏன்னா உற்சாகம் இல்லை, அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த உற்சாகத்தை மீட்டெடுக்கணும்னா நாம கொஞ்சம் வெளிச்சுக்கணும்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விதான் இதுக்கு ஒரு காரணமா?
மிக நிச்சயமா. ஏன்னா இன்னொரு தோல்வி தொண்டர்கள் தாங்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் யாரோ சும்மா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு கூப்பிட்டா போய் பேசலான்ற நபர்கள் கிடையாது. களத்தில் இறங்கி வேலை செய்கிற தல கர்த்தர்கள். ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கிற தீர்மானத்தை யார் தெரியுமா வாசிச்சது பொதுக்குழுல? நத்தம் விஸ்வநாதன். அவரும் தான் போனார் அன்னைக்கு.
அவ்வளவு பலம் வாய்ந்தவர்கள் இல்லையே, இவ்வளவு அவங்களும் வீக்கா தானே இருக்காங்க, அவங்களும் தோல்வியை கொடுத்தவங்க தானே.
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது அவங்க வர்றது என்ன பலமாயிடும் அதிமுகவிற்கு அப்படின்ற ஒரு
நிச்சயமா நாலு பலவீனமானவர்கள் சேர்ந்தால் பலம் வருமா வராதா? சோ அவங்க தோத்துட்டாங்களே, இவங்க தான் இப்ப நீங்க மட்டும் ஜெயிச்சா வச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிச்சுட்டா இந்த கேள்விக்கே இடம் இல்லையே, இணையணுங்கிற வார்த்தையே வராது. தள்ளி வச்சாலும் எடப்பாடி ஜெயிச்சிட்டாரியா அப்படிதானே நீங்களும் பேசுவீங்க, நானும் பேசுவேன், தொண்டனும் பேசுவான். நீங்களும் தோத்துக்கிட்டே இருப்பீங்க, அவங்களும் தோக்குறாங்கன்னு காமிச்சிக்கிட்டே இருந்தா அப்ப காலம் காலம்புற தோத்துட்டு இருக்கிறதா அந்த கட்சி காணாம போயிடுங்க.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் லக்ஷ்மணன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் அதிமுகவில் இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சிருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, மீண்டும் வரோம் அப்படின்னு ஒரு கருத்தோட வந்திருக்காங்க. ஆனால் எடப்பாடி வந்து விடாப்புடியா இருக்காரு அப்படின்னு பல்வேறு விவாதங்கள் கிளம்பி இருக்கு. ஆனா இபிஎஸ் தரப்புல இருந்து ஆமா சந்திச்சாங்கன்னு சொல்லல, அது ஒரு வதந்தின்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
இணைப்பாக இணைக்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னது வதந்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சந்திப்பு நடக்கவே இல்லைங்கிற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரல. அப்ப சந்திச்சாங்கன்னா எதுக்கு சந்திச்சாங்கன்னு சொல்லணும். ரைட். இப்போ ஜெயக்குமார் ஒரு அதை சொல்றதுக்கே மூணு நாள் எடுத்துக்கிட்டாங்க. என்ன சொல்றேன்னா அவங்களுக்கும் ஒரு பதட்டம் இருந்திருக்கும். ஏன்னா தனக்கு இடதும் வலதுமாக இருந்த தங்கமணி வேலுமணியுமே வந்துட்டாங்க. இது மாதிரி விஷயங்கள்ல அவ்வளவா ஆர்வம் காட்டியோ அல்லது ஒரு தீவிரமா களம் இறங்காத செங்கோட்டைன்னு வந்துட்டாருங்கிற போது நிச்சயமா அவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிருப்பார். அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள அதுக்காக அப்படியே அப்படியே பேதலிச்சு போய் விழுந்துட்டார் அப்படி சொல்லலை.
இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு ஒருங்கிணைஞ்சு இப்படி சொல்றாங்களே அப்படின்னு யோசிச்சோம். பட் வந்தவங்க யாரோ இல்லை, பகுஜன் சமாஜ், சமாஜ்வாதி, இடதுசாரிகளாக வந்தாங்க. உங்களை இந்த நிமிடம் வரை பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுடைய தலகர்த்தர்கள், உங்க தளபதிகள் தான் வந்திருக்காங்க. அந்த புரிதலுக்கு எடப்பாடி வந்துட்டாலே அவர் அப்செட் ஆகிறதுக்கு அவசியமே இல்லை. சரி சொல்றீங்க, நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தா கூட பரவாயில்ல. அவரும் அவருடைய கருத்துல உறுதியாக இருந்திருக்காங்க, இவங்களும் உறுதியாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தோத்தது கூட பெரிய அதிர்ச்சியெல்லாம் இல்லை. அதிமுக தொண்டை மனதளவில் அதுக்கெல்லாம் தயாராகிட்டான். மூத்த நிர்வாகிகளுக்கும் தெரியும். ஒரு தொகுதி ரெண்டு தொகுதிகள் எந்த ஒன்று எந்த ரெண்டு அப்படின்லாம் தேர்தலுக்கு முன் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கே ஒரு அவநம்பிக்கை இல்லை, தோக்க தான் போகிறோன்னு நம்பிக்கையே வந்துடுச்சு. ஆனால் வாக்கு சதவீதம் இவ்வளவு குறைஞ்சது அவங்களால ஜீரணிக்கவே முடியல. பல பல தொகுதிகளில் டெபாசிட் போச்சு. ஏழு ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் போகிறதெல்லாம் பெரிய விஷயம். அது அதிமுகவுக்கு அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதை தாண்டி சட்டமன்ற தொகுதி வாரியாக ஓட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பல பல தொகுதிகளில் பத்து பர்சன்ட் கூட வாங்கலை. சில பல தொகுதிகளில் பத்தாயிரத்துக்கு கீழே வாங்கியிருக்கிறாங்க. இந்த நிலைமை தொடர்ந்தா கட்சிக்கு நல்லதில்லை. இன்னும் இப்பவே சோர்ந்து கிடக்குறான், கூட்டணியை அமைக்க முடியலன்னு அவன் தேர்தலுக்கு முன்பாகவே கிள வேலை செய்ய வேண்டிய ஒரு கீ போஸ்ட்டுங்கிறது கிளைக்கழக செயலாளர் தான். அவங்க கூட சரியா வேலை செய்ய, ஏன்னா உற்சாகம் இல்லை, அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த உற்சாகத்தை மீட்டெடுக்கணும்னா நாம கொஞ்சம் விழிச்சுக்கணும். தோத்ததுக்கு பல காரணம் இருக்கலாம். அதில் மிக முக்கிய காரணம் நம்ம பிரிஞ்சிருக்கிறோன்னு இருக்கிற அந்த தியரி, அந்த பிம்பம். நீங்க இல்லைன்னு சொல்லலாம், நிஜம்தான், கட்டமைப்பா நீங்க வச்சிருக்கிறீங்க, வச்சிருந்தும் நம்ம ஏன் இப்படி தோக்குறோம்? அப்போ அட்லீஸ்ட் அந்த பிம்பத்தை உடைப்போம் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஒரு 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 தோட் ஒரு எண்ணம் எழுந்து சக மந்திரிகளோட சக நட்பு இருக்கிறவங்களோட அதே எண்ண ஓட்டத்தோடு இருக்கிறவங்கள ஒன்று சேர்த்து போய் பார்த்துருக்காங்க. அதுக்கு அந்த ஆறு பேர் தான் அந்த கருத்து சொல்றாங்கன்னு அர்த்தம் இல்லை, இன்னும் பல பேர் இருக்கலாம். அதுக்காக அவங்க அணி சேர்க்க போறாங்கன்னு நான் சொல்லலை. எல்லாரும் சேர்ந்து அண்ணன்ட்ட சொல்லுவோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அண்ணன் அப்படின்னு ஒரு உரிமையோடு தான் போய் சொல்றாங்களே தவிர போர்க்கொடி கிளப்புறதுக்கெல்லாம் அவங்க போகலை.
இன்னைக்கு ஓ ஓபிஎஸ் அவர்களோ, டிடிவி தினகரன் அவர்களோ, இல்லை சசிகலா அவங்களோ இபிஎஸ் விமர்சிக்கிறாங்க, இல்லை அதிமுக ஒன்றிணையணும், இபிஎஸ் இறங்கி வரணும்னு பேசுகிறாங்கன்னா அது வேற. ஆனால் கூட இத்தனை நாள் இப்போ பேசின பிறகும் இன்னைக்கு வரைக்கும் கூட தான் இருக்காங்க. இந்த மீட்டிங்ல எல்லாமே அருகில தான் அமர்ந்திருந்தாங்க. அவரோட ஒன்று இணைந்து ரத்தமாக வேலை செஞ்ச தங்கமணி வேலுமணிலேருந்து எல்லாருமே தளபதிகளாக இருந்த எல்லாருமே போய் இந்த கருத்தை முன் வச்சப்ப அவருடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இதை அவர் முன்னரே உணர்ந்திருப்பாருங்கிறதும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விதான் இதுக்கு ஒரு காரணமா?
மிக நிச்சயமா. ஏன்னா இன்னொரு தோல்வி தொண்டர்கள் தாங்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்கெல்லாம் யாரோ சும்மா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு கூப்பிட்டா போய் பேசலான்ற நபர்கள் கிடையாது. களத்தில் இறங்கி வேலை செய்கிற தல கர்த்தர்கள்.
யாரோ ஒருத்தர் அல்ல. நீங்க அறுபது பேர் இருக்காங்கன்னா அறுபது பேர்ல பத்து பேர் சோட போனவங்க இருப்பாங்க. அந்த ஆறு பேருமே சோட போறவங்க கிடையாது. அப்ப அவங்களுக்கு கள நிலவரம் என்னன்னு தெரியும். இதே நிலைமை நீடிச்சா எங்க போய் நிற்கும்ன்றது தெரியும். அதனாலதான் இன்னொரு தோல்வியை தாங்க மாட்டாங்க. அந்த நிலைமைக்கு எடுத்துட்டு போவாதீங்க. நீங்க அடுத்த ஆட்சி நம்ம அமைப்போன்னு சொல்லியிருக்கிறோம், நீங்க முதலமைச்சர் தான். அது நடக்கணும்னா கட்சியை முதல்ல உற்சாகமா வச்சிருக்கணும், தன் தொண்டனை தட்டி எழுப்பணும், அவன் சோர்ந்து போயிருக்கிறான் அப்படின்னு அந்த ஒரு நல்ல எண்ணத்துல சொல்றாங்க. ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கிற தீர்மானத்தை யார் தெரியுமா வாசிச்சது பொதுக்குழுல? நத்தம் விஸ்வநாதன். அவரும் தான் போனார் அன்னைக்கு. எனக்கு ஆயிரம் வருத்தங்கள் இருக்கலாம், ஆனாலும் கட்சி நலனுக்காக நான் சொல்றேன், எல்லாரையும் சேர்த்துக்கலான்னு தான் அவரும் சொல்றாரு. அப்போ அவருக்கு அதனால என்ன பெனிஃபிட் இருக்க போகுது? நத்தம் தொகுதிக்கும் ஓபிஎஸ்க்கும் சம்பந்தமே இல்லை. ஓபிஎஸ் வந்தால் தான் நத்தத்தில் என்னால் திருப்பி ஜெயிக்க முடியும். அவர் சுயநலமாக நத்தம் யோசிச்சிருந்தாருன்னா ஓபிஎஸ் பற்றி அவர் யோசிக்கவே மாட்டார். ஆனால் பொது நலன் இருக்கறனால தான் எல்லா தொகுதியிலையும் இப்போ நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா எடப்பாடியில் இப்போ இத்தனை தொகுதி இவ்வளோ பெரிய தோல்விலையும் எடப்பாடியில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் ஓட்டுக்கு மேலே admk அதிகமாக வாங்கியிருக்கு. ஸோ உங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் எல்லாருக்கும் காசு கொடுக்க வேண்டாம், என்கிட்ட செலவு காசு இல்லைன்னு சொல்லிவிட்டு அங்கே மட்டும் ஐநூறுரூவா ஓட்டு கொடுத்து நீங்கள் ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கிட்டீங்க. எத்தனை தொகுதியில் இதை பண்ண முடியும்? மற்ற மற்ற தொகுதிகளை பற்றி கவலைப்பட வேண்டாமா? வெறும் பணம் மட்டும்தான் ஃபேக்டரா? ஏழு தொகுதி டெபாசிட் பண்ணல, அஞ்சு தொகுதி தென் மாவட்டங்கள், அதுலேருந்து ஒரு லைன் நீங்கள் பாடம் கற்றுக்க வேண்டாமா? இதையெல்லாம் தான் ஒரு நாகரிகமான முறையில் புரிஞ்சுக்கிற மாதிரி எடுத்து சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. வேறு எந்த உள்நோக்கமும் உங்களுக்கு இருக்கிறதா அர்த்தம் இல்லை. ரெண்டாவது, இதை பிஜேபி தூண்டி விட்டுச்சா, ஓபிஎஸ் தூண்டி, அப்படிலாம் தூண்டி ஒன்றும் அவசியம் இல்லை. தூண் அப்படிப்பட்ட தூண்டல்களுக்கு ஆளாகிற நபர்களும் அவர்கள் அல்ல.
ஆனா இந்த சந்திப்பிற்கு முன்பாக ஓபிஎஸ் அவர்கள் இவங்களையெல்லாம் சந்திச்சாருன்னு ஒரு கருத்து இருக்கு, அது உண்மையா?
இல்லை, அந்த வதந்திக்கெல்லாம் நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அப்படி சந்திப்பு நடந்தா எனக்கு தெரியல.
சரி, ஓகே.
ஃபோனில் பேசியிருக்கலாம், தப்பு இல்லை.
ஓகே.
சந்திப்பு நடந்தனோ நடக்கலைங்கிறது ஒரு இரலவெண்ட்டு.
சரி.
கட்சி இந்த கெதியில கிடக்கு, இதை சரிப்படுத்தணும்னா எல்லாரும் ஒன்றா இருக்கணும். ஒரு நல்ல விஷயத்தை யார் எடுத்தாலும் தப்பு இல்லை.
சரி, ஓகே. ஓகே. ஒரு கட்சி வந்து உடஞ்சிருக்கு அப்படிங்கும்போது இரு பக்கமா இருக்கும். இன்னைக்கு மும்முனை நம்முனை அப்படி இருக்கு அதிமுக. அப்படி எதிர்த்தரப்புல அஃபீஷியலா இருக்கக்கூடிய அதிமுக இபிஎஸ் இடம் இருக்கிறது. அப்ப எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய இந்த நபர்கள் அவ்வளவு பலம் வாய்ந்தவர்கள் இல்லையே, இவ்வளவு அவங்களும் வீக்கா தானே இருக்காங்க, அவங்களும் தோல்வியை கொடுத்தவங்க தானே.
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது அவங்க வர்றது என்ன பலமாயிடும் அதிமுகவிற்கு அப்படின்ற ஒரு
நிச்சயமா நாலு பலவீனமானவர்கள் சேர்ந்தால் பலம் வருமா வராதா? வரும். நான் இயல்பா கேட்குறேன். சரி, இவர் இந்த நாற்பது தொகுதியில நாலு தொகுதி ஜெயிச்சு காமிச்சாலும் அந்த ஆறு பேருக்கு இந்த துணிச்சல் வந்திருக்காது. கேட்கறதுல நியாயமும் இல்லை. ஆமாப்பா, இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில் இவ்வளவு ஆளுங்கட்சி அராஜகம், பணபலம், அதிகார பலத்தை யூஸ் பண்ணி கூட நாலு தொகுதி நம்ம ஜெயிச்சு காட்டினார் எடப்பாடின்ட்டு பேசாம கிடப்பாங்க. நாற்பதுக்கு நாற்பது தோக்கவும் தான் இவ்வளவு கீழாக வாக்கு சதவீதம் வீழ்ந்த பிறகுதான் அவங்களுக்கு அந்த எண்ணம் வருது. நீங்களும் பலவீனப்பட்டு தான் போயிருக்கீங்க. ஒரு சுயேட்சை சின்னத்துல பலாப்பழத்தை சின்னத்தை வாங்கிக்கிட்டு மூன்று லட்சம் ஓட்டு வாங்கி ஆனாலும் தோத்ததையும் ஒற்றை தலைமையான நான் ஆளுமை ஆயிடுவேன், வெற்றி பாதை கழிச்சிட்டு போவேன்னு சொல்லி ஒட்டுமொத்த கட்சி உங்க கையில இருக்கு. ரெட்டலை சின்னத்தை கையில வச்சிருந்தோம் நீங்க நாற்பது நாற்பது தோத்தீங்கன்னா நீங்க வெற்றியாளர் அல்ல. ஸோ நீங்களும் பலவீனப்பட்டு போயிருக்கீங்க. ஒரே ப்ளஸ் பாயிண்ட் கட்சி உங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட வந்து பேசுறாங்க எல்லாரும், கொஞ்சம் மனசு வாங்க, மனசை மாறுங்கன்னு. சரிதானா? ஸோ அவங்க தோத்துட்டாங்களே, இவங்க தான், இப்போ நீங்க மட்டும் ஜெயிச்சா வச்சிருக்கீங்க. நீங்க ஜெயிச்சுட்டா இந்த கேள்விக்கே இடம் இல்லையே, இணையணுங்கிற வார்த்தையே வராது. தள்ளி வச்சாலும் எடப்பாடி ஜெயிச்சிட்டாரியா அப்படிதானே நீங்களும் பேசுவீங்க, நானும் பேசுவோம், தொண்டனும் பேசுவான். நீங்களும் தோத்துக்கிட்டே இருப்பீங்க, அவங்களும் தோக்குறாங்கன்னு காமிச்சிக்கிட்டே இருந்தா அப்ப கால காலம்புற தோத்துட்டு இருக்கிறதா அந்த கட்சி காணாம போயிடுங்க.
தோற்றாலும் நாங்க இத்தனை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு இருபதுக்கு மேல வாங்கியிருக்காங்க.
எத்தனை சதவீதம் வாங்குனீங்க? அது ஒரு வெற்றியா?
அந்த நேரத்துல பாஜகவிற்கும், அதாவது பாஜக மாநில தலைவருக்கும் இபிஎஸ்க்குமான கருத்து மோதலே நடைபெற்றது. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுமுகங்களை நிரத்து நிரப்பின நேரத்திலேயே ஆரம்பிச்சிருச்சா இந்த முரண்?
நிச்சயமா. ஏன்னா ரெண்டு விஷயங்க. முதல்ல ஒரு மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்லி தொண்டர்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பினார். ஒரு மினி கூட்டணி கூட அமைக்கல. வேண்டா வெறுப்பா அல்லது வேற வழியே இல்லை அல்லது இதை விட்டா போச்சுறான்னு சொல்லிட்டு தான் கடைசியாக தேமுதிக போய் நீங்க சேர்த்துக்கிட்டீங்க. ஸோ மெகா கூட்டணி அங்கே அமையல. வேட்பாளர் தேர்தலில் அவர் இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கணும், தன்னுடைய ஆளுமையை காமிச்சிருக்கணும். தமிழிசை, எல்முருகன், நயினார் நாகேந்திரன் பதவியில் இருந்தவர்கள் எதுக்காக வந்து நின்னாங்க? ஓட்டு சதவீதத்தை வாங்கி காட்டணும் தானே. வேலுமணி நீங்க நில்லுங்க சொல்லியிருக்கணும்ல, எம்எல்ஏவா இருக்கிறார் பரவாயில்ல, ஓட்டை வாங்கி காட்டுவோம், நம்ம வாக்கு இங்கே நிரூபிக்க வேண்டிய முதல் பொது தேர்தல் இது அப்படின்னு ஒரு எடுத்து சொல்லி ஆளுமையை காமிச்சிருந்தாருன்னா இந்த வீழ்ச்சி வந்திருக்காதுல்ல. ஸோ ரெண்டாவது தப்பு அங்கேயும் நடந்தது. ஏதேதோ நடந்துடுச்சு, இவ்வளவு வீழ்ந்துட்டோம், இனிமேல் வீழ்ந்து கிடக்க போறோமா இல்லை சரிப்படுத்த போறோமா?
சரி,
இவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார் தோல்விக்கு பிறகு. இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு சில பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. உங்ககிட்டயே நான் அவரோட பேசினேன்.
ஆமா சார்.
இப்படிதான் கற்றுக்கிட்டீங்களா? திரும்பவும் ஓபிஎஸ் துரோகி, சசிகலா பார்த்து நீங்க ஜானகி ஜெய மாதிரி இணைப்பு நடந்தப்போ ஜானகி எப்படி வெளியே போனாங்களோ நீங்களும் ஒரு அறிக்கை விட்டு வெளியே போயிருங்க, இப்படி அட்வைஸ் பண்றதுக்கு அதுக்கு பேர் ஒற்றுமை. ஜானகி எப்போ வெளியே போனாங்க? அந்த இணைப்பை நடத்திட்டு வெளியே போனாங்க. அப்போ இணைப்பை நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதுவும் பண்ண மாட்டேன், ஆனா நீ வெளியே போயிடணும், நீ துரோகி, நீ போயிடு, நீ தனியாக கட்சி நடத்துற, நீ போயிடு
இல்ல அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க, வேணா அவங்களையெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன், உங்களை சேர்க்க மாட்டேங்கிற துணி இருக்குதோ
அப்படின்னு ஏன் தொனி கிணின்னு போட்டு ஒளிஞ்சு பேசணும்? வர வச்சு பேசுங்க. அவங்கள கூட நேரா பேச வேண்டாம். ஃபீலர்ஸ் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இல்லை நான் இப்படிதான் நினைக்கிறேன், எதுவுமே பண்ண மாட்டேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, ஆனால் நான் தோத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
சரி, ஓகே. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, விக்கிரவாண்டியில வந்து களம் காணல, விலகல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதோட ஆதங்கத்துல கூட இவங்க கிளம்பி இருக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் வந்து இப்போ சீமான் அவர்கள் அதிமுகவிடம் வந்து ஆதரவு கோருகிறார். ஆஹ் இருபத்தி ஆறுல வந்து நடிகர் விஜய், தவெக தலைவர் விஜய் அவரெல்லாம் வராரு அப்படிங்கும்போது கூட்டணிகள் பலமாகும், போட்டிகள் அதிகமாகும். அப்படிங்கும்போது சீமான் அதிமுகவோட வந்து விட்டால் எங்க நம்ம இணைப்புக்கெல்லாம் சாத்தியமே இல்லாம போயிடுமோன்னு முந்திக்கிட்டு இவங்க இதையெல்லாம் முன்னெடுக்கிற மாதிரி இருக்கோ?
அதுக்கெல்லாம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, ஒன்றரை வருஷம் இருக்கு குறைஞ்சபட்சம் அந்த ஜுரம் தொடங்குறதுக்கு, கூட்டணிகளை பத்தி பேசுறதுக்கு.
சொந்த கட்சி அங்கிருந்து பிரிஞ்சு போனாங்க, திருப்பி ஒன்றாகணும்னு நினைக்கிறதுக்கு யாரை பத்தி ஏன் பேசணும்? விஜயை பத்தி, சீமானை பத்தி, பிஜேபி உள்ள இருக்கா வெளியே இருக்கா, தூண்டி விடுதா?
சரி, இவ்வளோ நாள் தோல்வியே சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இபிஎஸ் அவர்கள் சீமானும் இபிஎஸும் இணைந்தால் இதுல ஒரு முன்னேற்றம் வர வாய்ப்பு இருக்கு. அப்படி முன்னேற்றம் வந்து விட்டால் நமக்கு அங்க இடம் இருக்காம போயிடுமோங்கிற ஒரு அச்சம் கூட இருக்கலாம் இல்லையா?
அந்த அச்சமும் ஒரு காரணமா இருக்கலாம். இப்பவே சேர்த்துக்கிட்டா நம்ம இடம் காணாம போயிடுமோன்னு எடப்பாடியினுடைய அச்சமும் ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா? அச்சம் எல்லாருக்கும் தான் இருக்கும். ஒரு நான் என்ன சொல்றேன், பிளவுபட்ட இயக்கங்கள் சேர்றது காலத்தின் கட்டாயம். ஒரு நல்லது நடக்கணும்னு யோசிக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு யோசிக்கணும்? இல்லை எனக்கு சில சங்கடங்கள் இருக்கு, நான் பொதுச்செயலாளராக இருக்கிறேன், நீங்க வந்தீங்கன்னா அதை கேட்பீங்களா? ஓப்பனாக கேளுங்க. இல்லாட்டி உங்க ஆளுகளை விட்டு ரெண்டு பேருக்கு பேச சொல்லுங்க. அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அண்ணன் இணைப்புக்கு தயார், ஒற்றுமையா இருக்க தயார். இந்த அவர் தான் பொதுச்செயலாளராக இருப்பார், வரப்போற ஒரு தேர்தலுக்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார். ஏத்துக்கிறீங்களா இல்லையா? உட்காந்து பேசணும்ல. நான் எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்ற போது தான் அது இவ்வளவு பெரிய குமுறலா வந்து ஒலிக்குது.
ஓகே, துரோகி அப்படின்னு மீண்டும் ஓபிஎஸ் அவர்களை விமர்சிச்சிருக்காரு. ஓபிஎஸ் தரப்புல இருந்து நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாய்ப்பு இருக்கா? முதல்ல இந்த இணைப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது எடப்பாடியினுடைய மனநிலையை பொறுத்து தான் சொல்ல முடியும். அது நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது. அதனால தான் எடப்பாடி கிட்ட போய் இந்த ஆறு மணி நேரம் சொல்லி பேசினேன். ஏன்னா அவர் மனசு வைக்காம அடுத்த ஸ்டெப் போக முடியாது. அப்படி இல்லைன்னா அது ரசாபாசமாகி அல்லது ஒரு சுமூகமான ஒரு ஏற்பாடா அது எந்த ஏற்பாடும் இருக்காது. சில பேர்லாம் பேசுறாங்க இல்லையா, வந்தா பாராட்டி எடப்பாடி ஒதுக்கி விட்டு வாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் சொல்றது ஈஸி. எடப்பாடி நீக்கினா மட்டும் அந்த கட்சி ஒற்றுமைன்னு நான் சொல்ல முடியுமா? அதுவும் பிளவு தான். எடப்பாடிக்கு இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியும். அவர் மீது விமர்சனங்கள் தனி. இந்த கட்சிக்கு அவர் உழைக்கலையா? இன்னைக்கு வரைக்கும் பொதுச்செயலாளருங்கிற பதவியில் இல்லையா? நாலு வருஷம் முதலமைச்சரா இல்லையா அந்த கட்சியின் சார்பா?
இல்ல, மீண்டும் அதிமுக இணையலாம். மீண்டும் அதிமுக உடைந்தது அப்படின்னா அந்த தொண்டர்கள் நிர்வாகிகள்ன்ற பேச்சுக்கே இடமில்லாம போயிடும்.
நிச்சயமா அந்த நிலைமையெல்லாம் வர வேணாம்னு தானே புரிஞ்சுக்கங்கன்னு எல்லாரும் கதறாங்க.
ஆஹ் இது மீண்டும் மீண்டும் மற்றவங்களோட கேள்வியா தான் இதை எடுக்கிறேன். அதிமுகல இந்த முடிவு எடுக்கப்படுமா? மீண்டும் இணையுமா? ஒருவேளை இபிஎஸ் அவர்கள் இதற்கு ஒத்து போகாவிட்டால் என்ன நடக்கும் மீண்டும் அப்படின்ற ஒரு அச்சம்
தெரியாது எது என்ன நடக்கும்னு நம்ம யூகமெல்லாம் பண்ண முடியாது. அது தனி மனித குணாதிசயங்கள், சில பேருக்கு ஏற்படுகிற துணிச்சல், சில பேர் அதை தூண்டி விடுறது, நான் சும்மா தானே இருந்தேன் நீங்கள் தானே கிளப்பி விட்டீங்க அப்படின்னு சில காரண காரியங்கள் வந்துச்சுன்னா ஏதேதோ நடக்கலாம். நான் என்ன சொல்ல, பயமுறுத்தலை, அதுக்காக நெகட்டிவ் ஐயோ இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லவும் நான் விரும்பலை. பிரிஞ்சிருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேருவோன்னு ஒரு கோரிக்கையை போய் முதல்ல வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்ப்போம். மீதி எல்லா ஆயிரம் கேள்வி நீங்கள் கேட்கலாம், என்கிட்ட ஒரு கேள்விக்கும் பதில் கிடையாது. நல்லது நடக்கணும்னு எதிர்பார்க்கிறவங்கெல்லாம் நானும் ஒருத்தன். அந்த இயக்கம் நல்லா இருந்ததுன்னா ஒரு வலுவான எதிர்கட்சியாக திமுகவுக்கு அவங்க செயல்பட முடியும். திராவிட இயக்கங்கள் ரெண்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பத்திரிகையாளர்கள் நானும் ஒருத்தன். தமிழ்நாட்டு நலனுக்கு அது நல்லது, அதனால அவங்க வலுவாக இருக்கட்டும் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. மீண்டும் விரைவில் சந்திக்கலாம்.
நன்றி.